எல்லோருக்கும் வணக்கம். இன்று ஒரு கதை பார்க்கலாம். மிக எளிய கதை, பெரிய தத்துவங்கள் எதுவும் அதில் இல்லை. ஆனால் இந்த கதையின் மூலம் நாம் தெரிந்து கொள்ள வேண்டிய சிறிய உண்மை, கிருஷ்ணர் எப்படி ஒரு பக்தையின் அன்பிற்கு கட்டுண்டு வாழ்ந்தார் என்பதை பார்க்கலாம். முன்னொரு காலத்தில் ஒரு பெண்மணி இருந்தார். அவருடைய கணவர் இறந்து விடுகிறார். அந்த பிரிவை அந்த அம்மணியால் பெண்மணியால் தாங்க முடியவில்லை. அழுது கொண்டே அந்த பெண்மணி Poori Jagannathar கோயிலுக்கு வருகிறார். வந்து கோயில் தள தளத்திலேயும் அவர் மிகவும் அழுது கொண்டே இருக்கிறார். அவருடைய துக்கத்தை கவனித்த யாரோ ஒருவர் அந்த அம்மணிக்கு ஒரு அந்த பெண்மணிக்கு ஒரு கிருஷ்ணர் பொம்மையை கொடுக்கிறார்கள். கொடுத்து, உன்னுடைய காலங்களை இந்த பொம்மையை வழிபட்டு சீராட்டி பாராட்டி வாழ்ந்து வா என்று கூறி அந்த பெண்மணியை அனுப்பி வைக்கிறார்கள். அந்த பெண்மணியும் அந்த கிருஷ்ணர் பொம்மையை எடுத்துக்கொண்டு வீட்டுக்கு வருகிறாள். வீட்டுக்கு வந்த பின்பு ஒரு குழந்தையை வளர்ப்பது போல் கிருஷ்ணரை கவனித்துக் கொள்கிறார். காலையில் எழுந்தவுடன் முதலில் குழந்தைக்கு பசிக்குமே, கிருஷ்ணபிராம கிருஷ்ணபிரானுக்கு பசிக்குமே என்ற எண்ணத்தில் அவசர அவசரமாக சமைத்து கிருஷ்ணருக்கு அந்த குழந்தைக்கு ஊட்டிவிட்டு தொட்டிலில் போட்டு படு தொட்டிலில் படுக்க வைத்து அந்த குழந்தையை தாளாட்டி தூங்க வைத்து விட்டு பின்புதான் அவர் குளிக்கச் செல்லும் வழக்கம் இருந்தது. இதேபோல் அந்த மூன்று வேளை மூன்று வேளையும் கிருஷ்ணருக்கு சமைத்து உணவு படைத்து பின்பு தானும் சாப்பிட்டு அந்த பெண்மணி அந்த ஊரில் வாழ்ந்து வந்து கொண்டிருந்தார். அவருடைய பக்தி பகுதியில் பலருக்கும் வியப்பானதாய் இருந்தது. சிலர் இவருடைய நடவடிக்கைகளை தெரிந்து கொண்டார்கள். அப்பொழுது அவர்கள் அந்த பெண்ணிடம் வந்து சொன்னார்கள், நீ செய்வது தவறு, கிருஷ்ணருக்கு குளிக்காமல் சமைக்கக்கூடாது, நீ முதலில் குளித்து விட்டு வந்துதான் கிருஷ்ணருக்கு சமைக்க வேண்டும், அது வந்து சுத்தம் கிடையாது என்று அந்த பெண்மணியும் சொல்ல, அந்த பெண்மணி அதே போல் பயந்து கொண்டு, ஐயோ நாம் இதனால் செய்வதை தவறு போல நினைத்து முதலில் காலையில் எழுந்து குளித்துவிட்டு பின் சமைக்க ஆரம்பித்தாள். ஆனால் அந்த காலத்தில் வீட்டில் குளிக்க முடியாது, ஆற்றுக்கு சென்று குளித்து வர வேண்டும். குளிப்பதற்கு சில நேரம் எடுத்தது. அப்பொழுது கிருஷ்ணர் என்ன செய்கிறார், Poori Jagannathar கோயிலில் உள்ள பூசாரியின் கனவில் வந்து, எனக்கு அந்த பெண்மணி சரியாக சாப்பாடு போட மாட்டேங்கிறாள், என்னை பட்டினி போடு போடுகிறாள், காலையில் எழுந்தவுடன் எனக்கு சாப்பாடு போடாமல் அவள் குளிக்க சென்று விடுகிறாள், எனக்கு பசி தாங்க முடிய மாட்டேங்கிறது என்று அந்த பூசாரி கனவில் வந்து சொல்லி விடுகிறார் கிருஷ்ணர். பின்பு அந்த பூசாரி பதறி அடித்து கொண்டு அந்த பெண்ணை தேடி வந்து, அம்மா தாயே, நீ முந்தைய எப்படி வழக்கமாக கிருஷ்ணருக்கு சாப்பாடு கொடுத்தாயோ அதே போல் கொடுத்து வா, நீ முதலில் எழுந்தவுடன் காலையில் கிருஷ்ணருக்கு கிருஷ்ணரை கவனி, அவருக்கு சாப்பாடு கொடு, அவர் பசிக்கிறது என்று எங்களிடம் வந்து போய் சொல்லி சொல் சொல்கிறார், அப்படி நடக்க வேண்டாம், கிருஷ்ணரை முதலில் கவனி, அதன் பின்பு உனக்கு தேவையானதை பின்பு கவனித்துக்கொள் என்று கூறிவிட்டு செல்கிறார்கள். இதிலிருந்து என்ன தெரிகிறது? நாம் வணங்கும் தெய்வம் நம் அன்பிற்கு கட்டுப்பட்டவர்கள். நமது மந்திரம் அன்பே சிவம், அன்புடன் வாழ்வோம், இந்த நொடியில் வாழ்வோம், கடமையை செய்வோம், எல்லாம் சிவமயம். நன்றி, வணக்கம்.